வச்சிடறோம், நீங்க எங்களை அரெஸ்ட் பண்ணுங்க சார். நாங்க வச்சிடறோம், நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. நீங்க சார், நாங்க வச்சிடறோம், நீங்க அரெஸ்ட் பண்ணுங்க. ஏன்னா இத்தனை நாளா துறை சார்ந்த அதிகாரிகள் யாரும் வர்றது இல்ல.
கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், உண்மையாக கண்டிக்கின்றோம், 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 வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், வன்மையாக வன்மையாக கண்டிக்கின்றோம், நெலாக்கோட்டை ஊராட்சியை நெலாக்கோட்டை ஊராட்சியை
நெலாக்கோட்டை ஊராட்சியில் அடிப்படை வசதிகள் இல்லை. கிராம சபை கூட்டத்தை புறக்கணித்த அதிகாரிகள். அதிகாரிகளை கண்டித்து கிராம சபையில் சவப்பெட்டி வைக்க முயற்சி. நியாயம் கேட்ட இளைஞர்களை தட்டி தூக்கிய போலீஸ். பதட்டத்தில் முடிந்த நெலாக்கோட்டை கிராம சபை கூட்டம்.
சார், கோரிக்கை அவங்க கிட்ட எப்படி சார் சொல்ல முடியும்?
நிறைவேற்றி தருவேன்னு அவர் எழுதி கொடுப்பாரா? நாங்க கொடுக்குற கோரிக்கை நெடுஞ்சாலைத்துறை சார்ந்து நாங்க கொடுக்குற கோரிக்கை அவர் எழுதி அவர் முடிச்சு தருவேன்னு எழுதி கொடுத்தா அவர் கையெழுத்து.
சார், ஏழு நாளைக்கு முன்னாலே அறிவிப்பு. ஒரு நம்ம மக்கள் தொகை எவ்வளவு சார்? நெலாக்கோட்டை ஊராட்சியில மக்கள் தொகை எவ்வளவு சார்? எத்தனை மக்கள் இங்க வந்திருக்கணும் கிராம சபைக்கு?
ஏன் நீங்க
ஏழு நாளைக்கு முன்னாலேயே தெளிவுபடுத்துனீங்களா? இல்ல சார், இல்ல, கிடையவே கிடையாது. ஏழு நாளைக்கு முன்னால எங்கேயாவது ஒரு இடத்துல அனௌன்ஸ்மெண்ட் பண்ணதுக்கு அவங்க காமிக்க சொல்லுங்க. ஏழு நாளைக்கு முன்னால இல்லவே இல்ல சார்.
இன்று தமிழ்நாடு தினத்தையொட்டி கிராமங்கள் தோறும் சிறப்பு கிராம சபை கூட்டம் நடைபெற்றது. அதன் ஒரு பகுதியாக நீலகிரி மாவட்டம் பந்தலூர் அருகே நெலாக்கோட்டை ஊராட்சியில் சிறப்பு கிராம சபா கூட்டம் நடைபெற்றது. இதில் கிராம சபா கூட்டத்தில் விவாதிக்க வேண்டிய தலைப்புகள் குறித்து ஊராட்சி செயலாளர் செந்தில்குமார் விளக்கமளித்தார். துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலசுப்ரமணியம் தலைமை வகித்தார். கல்வித்துறை, நெடுஞ்சாலைத்துறை, மின்வாரியம், மகளிர் திட்ட அதிகாரிகள் பங்கேற்கவில்லை. அவர்களுக்கு பதிலாக ஆசிரிய பயிற்றுநர்கள், சாலை பணியாளர்கள் பங்கேற்றனர். துறை சார்ந்த கேள்விகளுக்கு இவர்களால் உரிய பதில் தெரிவிக்க இயலவில்லை. இதனால் கூட்டத்தில் சலசலப்பு ஏற்பட்டது.
செஞ்சிருந்தாலே இங்க நிறைய வேலைகள் நம்ம தீர்த்திருக்க முடியும். இங்க கொஞ்சம், அங்க கொஞ்சம், அங்க கொஞ்சம், இங்க எந்த வேலையை தான் கடைசியா நம்ம முழுசா முடிக்க முடியும்?
ரொம்ப நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி போடப்பட்ட அந்த குழாயெல்லாம் இப்போதான் துருப்பிடிச்சு ஓட்டையாகி கொண்டது. இப்போ ஒவ்வொன்றா திடீர்னு எங்கெங்கே டேமேஜ் இருக்கோ, இப்போ நேற்று அங்கே காரமலை அங்கே ஒரு இது வந்துச்சு, வெல்டு பண்ணி இப்போ கொடுத்தோம். இந்த மாதிரி எமர்ஜென்சிக்கு எங்கெங்கே வருது
சார், எதுக்கு நீங்க வெல்டு பண்றீங்க? பழைய பைப்ல என்ன
புதுசா போட வேண்டியதானே?
ரோடுக்குள்ள இருக்குங்க,
சார்? பழைய
எடுத்துட்டு போட வேண்டியதானயா?
அதை எடுக்க முடியாது, எடுக்க முடியாது.
ரோட்ல இருந்து பறிச்சு எடுக்கலாம் இல்லையா?
அது எடுத்துட்டாக்க அப்புறம் எப்படி எடுக்க முடியும்? ரோடோட இருந்தா எடுக்க முடியாது.
இதெல்லாம் என்னங்க? இதெல்லாம் எப்படி இதெல்லாம் எப்படி நாங்க ஏத்துக்கிறது?
ஒரே செகண்ட். பழைய பைப்ல என்ன சார்
மக்களின் பல்வேறு குறைகள் குறித்து ஒவ்வொரு கிராம சபாவில் தெரிவித்தும் தீர்வு கிடைக்கவில்லை என கிராம மக்கள் குமுறினர். அதிகாரிகள் மக்களின் கோரிக்கைகளுக்கு செவிமடுக்காத செயலை கண்டித்தும் ஊராட்சி அளவிலான மகளிர் கூட்டமைப்பு ஊழல்கள் குறித்து விசாரணை நடத்த முன்வராத அதிகாரிகளை கண்டித்தும் சமூக ஆர்வலர்கள் கார்த்திக், யசோதரன், சங்கீதா ஆகியோர் கிராம சபா கூட்டத்தில் சவப்பெட்டி வைப்பதற்காக ஆட்டோவில் இருந்து எடுத்து வந்தனர். அதனை தடுத்த இன்ஸ்பெக்டர் செந்தில்குமார் தலைமையிலான போலீசார் சவப்பெட்டியை பறிமுதல் செய்து மூவரையும் போலீஸ் நிலையத்திற்கு விசாரணைக்காக அழைத்துச் சென்றனர்.
கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், காவல்துறையை கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், உண்மையாக கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
கண்டிக்கின்றோம், வன்மையாக வன்மையாக கண்டிக்கின்றோம், நெலாக்கோட்டை ஊராட்சியை நெலாக்கோட்டை ஊராட்சியை கேடு கட்ட ஊராட்சியை.
வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக கண்டிக்கின்றோம், வன்மையாக.
மூவர் மீதும் நடவடிக்கை எடுக்க கோரி துணை வட்டார வளர்ச்சி அலுவலர் பாலசுப்ரமணியம் போலீசில் புகார் கூறினார். அதைத் தொடர்ந்து மூவர் மீதும் போலீசார் வழக்கு பதிவு செய்தனர். கிராம சபை கூட்டத்தை அதிகாரிகள் புறக்கணித்தது, நிதி முறைகேடு குறித்து தட்டி கேட்ட சமூக ஆர்வலர்கள் மூவரையும் கைது செய்த சம்பவம் கிராம மக்களிடையே அதிர்ச்சியை ஏற்படுத்தியது.